ஒரு இனிய மாலையில் ஒரு இளம் மலர் கேட்டது, தேவதைகளுக்கு என்ன வயது இருக்கும்? எனக்கு தெரிந்த வரையில் 23. வெட்கப்பட்டு வினவியது, தேவதைகளுக்கு கோவில் உண்டா? தேவதை கோவில் முகவரி என்ன? இவ்வளவுதானா? கேட்டுக்கொள். 22, காளியம்மன் தெரு, தருவென்மம், திருநெல்வேலி. டேய், அது என் முகவரிடா. வீதிக்குள் ஒளிந்து ஒரு வீடு நிற்கும், உன் கதவை தாண்டும் போது என் கண்ணில் திருக்கோவில் சன்னதி தோன்றும். தூய்மையான சிரிப்பு மணிகள் உன் அலங்கார ஆபரணம், உன் கண்ணீர் ஒரு புஷ்பம், உன் கோபம் தீப அர்ச்சனை. குரல் ஓசையில் நாதஸ்வரம், உன் பார்வையில் புனித தீபம். நான் தூய பக்தன், நீ ஒரு தேவதை. உன் வீட்டின் வாசலே திருவாசல், உன் விழியும் என் பரமபதம். மறந்தேன் உலகத்தை, நேசித்தேன், இல்லை இல்லை, பூசித்தேன் பூங்கரத்தவளை, உபாசித்தேன் உயிர் தேவதையை. நீ ஒரு பெண்ணல்ல, பூவல்ல, தேவதை. நீ இருக்குமிடம் வீடல்ல, வீதியல்ல, கோவில். அது தேவதை கோவில்.